இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஐயோ வேணாம்,
சும்மா சொல்லு.
இவ்வளவுதான், முழிச்சிட்டு நின்று அப்படியே போயிட வேண்டியதுதான்.
அப்படி நீங்களா புரிஞ்சு தொழில்.
அவங்க கிட்டே கூட கேக்குறாங்க திடீர்னு ஒருத்தவங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா, அப்படியே சொல்லுவீங்க.
நான் வீட்டுல ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கேன்.
உனக்கு வெக்கமா இல்ல?
குழந்தைக்கு என்னென்ன பார்க்கணுமோ எல்லாம் இருந்து பார்க்கறனால ஹவுஸ் ஹஸ்பண்டுங்கிறது நான் ரொம்ப பெருமையாவே சொல்லுவேன்.
எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா?
இப்ப சப்போஸ் நீங்க என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அவங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
கொஞ்சம் முகம் சுளிக்கலாம், சுளிக்கிறாங்க.
சரி விடு.
உங்ககிட்ட உங்க கணவர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்ல, வீட்டை பாத்துக்கிறாரு. ஜென்ரலா நம்ம அதை தான் யூஸ் பண்ணுவோம். இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டை பாத்துக்கிறாங்கன்றத போய் ஒரு பெருமையா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. பட் எங்க வீட்டோட சிச்சுவேஷன் எங்களுக்கு தான் தெரியும்.
சும்மா இதெல்லாம்.
சின்ன வயசுல எனக்கு குக்கிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். வீட்டு கிளீனா வச்சுக்கணும். சோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். சோ யாராச்சும் கேட்டா கூட எனக்கு பிடிச்சதை நான் செய்றேன்.
அந்த ஏரியால இருக்கும் கேட்பாங்க, தம்பி நீயே டெய்லி காய்கறி வாங்க போறீங்களே, ஒய்ஃப் வாங்க போக மாட்டாங்களா? அவங்க வேலைக்கு போறாங்க, நான் வீட்டை பாத்துக்கிறேன்.
புருஷனுக்கு உதவியா இருக்கட்டும், அவ ஆபீஸ் இருக்கு.
ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல முதல்ல அவங்க பார்த்த எல்லாருக்குமே ஒரு மாதிரி தயக்கமா இருந்தது. கொஞ்ச நாள்ல வந்து அவங்களுக்கு பழகிருச்சு.
காலையில 6 மணிக்கு எழும்பி பிள்ளைகளுக்கு காப்பி போடணும்.
காலையில 6 மணி இருக்கும்.
அவங்க 9 மணிக்கு வேலைக்கு போகணும். ரெண்டு பேருமே புறப்பட வச்சு ரெடி பண்ணதுக்குள்ள கிட்டத்தட்ட உள்ள இருக்குன்னா 9:15 ஆயிரும்.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா
விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் வீட்டுல வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவுற வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கா, அது முடிக்கிறதுக்கு டைம் இருக்கு. 3-4 மணிக்கு ஸ்கூல் விட்டு வரக்குள்ள எனக்கு வேலை துவச்சு போட்டுருவேன். இவங்க 4 மணிக்கு வரும்போது வீடு ரொம்ப கிளீனா இருக்கும்.
அவன் யோகக்காரன்.
பிள்ளைகளை தூங்க வைக்கும் போது கிட்டத்தட்ட மணி என்ன ஆயிரம், 9,000. என்ன இப்ப பையன் தூங்கிட்டான் பாத்தீங்களா? 9 மணி ஆயிரம்.
ஆமா,
தூங்கிட்டானா?
தெய்வமே.
எல்லாம் நமக்கு பழகினாலுமே கூட அந்த பழகின வேலையிலுமே எந்த வேலை மத்ததை விட கொஞ்சம் சிரமம்.
அப்படி இருந்தது
துணி துவைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா குனிஞ்சு நிமிரணும்ல, நானும் மனிதன் தானே, முதுகெல்லாம் வலிக்கும் இல்லையா, கொஞ்சம் கஷ்டம்.
நான் வேலைக்கு போயிட்டு வரேன், இவர் சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காருனாலே ஒரு எரிச்சலோட வராங்க சார்.
நீ ஏன்டா பதற?
இதனால தான் இந்த ஹவுஸ் ஹஸ்பண்ட்ல பெரிய ப்ராப்ளம்.
ஓகே, நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கீங்க.
நிச்சயமா.
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி.
ரெண்டு பேரும் மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நாங்க இந்த இதுக்கே வரோம் உள்ள. அதுக்கப்புறம் எரிச்சல்ன்ற இதெல்லாம் எதுவும் நடுவில் வராது சார்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகல?
ஆகல சார்.
இது வந்து இது கல்யாணத்துக்கு முன்னால பல பேர் பல புரட்சியெல்லாம் பேசுவீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை மாறிடும். சரி, வெளியில வேலை பார்த்துட்டு வர நீங்க உட்காந்து டிவி பார்த்துட்டீங்களான்னு தான் கேட்பாரு. ஆணை பொறுத்த கேட்கற மாதிரி இப்போ ஒரு பெண் கேட்கற, அவ்வளவுதானே. ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தா அதை ஏத்துக்க வேண்டியதானே.
ஆம்பளை கழகு வந்து சம்பாதனை தான். இவங்க வந்து அப்படியே புரட்சி புதுமை அப்படி இப்படின்னு பேசுறாங்க, அதெல்லாம் சும்மா சார்.
அப்படிலாம் இல்ல சார், அதெல்லாம் போய் சார், வாழ்க்கை ஓடணும் சார், வாழ்க்கை ஓடணும்.
அப்படிலாம் இல்ல.
யார் சம்பாதிச்சானா சார்? வாழ்க்கைக்கு தேவை பணம்.
நீங்க வந்து சும்மா வாதத்துக்காக பேசலாம் சார்.
இல்லம்மா, நீங்க யதார்த்தத்துக்கு வாங்க.
எனக்கு வெறி
வந்து வீட்ல வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு அதெல்லாம் இருந்தா அது நம்ம கல்ச்சருக்கும் இதாகாது. சமூகத்துல வந்து அவங்கள ஒரு மாதிரி ஏளனமா தான் பாப்பாங்க.
பொண்ணுங்க வந்து வேலைக்கு போகலாம், சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்றவங்க பசங்களும் வேலையை விட்டுட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நான் எங்க அம்மா இந்த வேலையெல்லாம் செஞ்சதை பார்த்து தான் வளர்ந்தேன். நான் இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
ஐயோ பதிலுக்கு
நான் எங்க அம்மா வேலை பாக்குறத பார்த்து வளர்ந்தேன். எங்க அப்பா மாதிரி நான் வேலைக்கு போகலையா, அதே மாதிரி எங்க அப்பா வேலை பாக்குறத பார்த்து வளர்றதுனால நான் ஒன்னும் மோசம் போயிட மாட்டேன்னு சொல்றாங்க.